என்னுடைய ஊர் பக்கத்து ஊர். என்னுடைய தந்தை உடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லாருமே பிஜிலின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, உருது பேசுவாங்க நினைக்கிறேன். எங்க அப்பா சொல்லுவார், பிஜிலின்னு சொல்லுவாங்க. அவங்க பெட்டை குளத்துல இருந்து, ஆமா, அவங்க பேசுவாங்க. எங்க தாத்தா அடிக்கடி சொல்லுவார். 2017 இறைவனடி சேர்ந்தார். அவர் ஒரு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். புளிமா, புளிமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், புளிமா, புளிமாங்குளம் கரெக்டா. அந்த மகிழ்ச்சியோடு உங்கள்கிட்ட பேசுவதற்கு எனக்கு இந்த இடத்துல வந்து கடந்து வந்து வருவதற்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் போன மாதம்தான் இங்கே உள்ள எல்லா உலமாக்களையும் அழைத்து எங்களுடைய திருமண்டலத்தினுடைய நூற்றாண்டு மண்டபத்திலே ஒரு விழாவை நாங்கள் சிறப்பித்தோம். அது எங்களுடைய மண்டபம். அதுக்கு நான் தான் அனுமதி வாங்கி கொடுத்தேன். ப்ரொஃபசர் வந்தாங்க, முதல்ல பேசினார்ல, ப்ரொஃபசர் தான் அதை தலைமை தாங்கி வைத்திருந்தார். அதிலேயும் நான் என்ன செய்தேன், பங்கு பெற்றேன். மகிழ்ச்சி. இந்த பொது மேடைகளில் அரசியல் பேசுவது தவறில்லை. நீங்கள் சாப்பிடுகின்ற ஒரு அரிசியில் கூட என்ன இருக்கிறது? அரசியல் இருக்கிறது. இங்கே எரிசக்தியாக உமிழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த குழல் விளக்குகளிலும் என்ன இருக்கிறது? அரசு. எந்த இடத்துல கறி வாங்கணும், எவ்வளவு பணத்துக்கு வாங்கணும், அதுவும் அரசியல் தானே. சரிங்க. எந்த உரத்தை எதுக்கு போட்டு எப்படி வளர்க்க வைக்கணும், எந்த கம்பெனி உரத்தை இந்த தேசத்திலே கொட்ட வேண்டும் என்று சொல்வதும் அது அரசியல் தானே. அரசியல் எல்லா இடங்களிலும் இருக்குது. அரசியல் பழகுங்கள். அன்புக்குரியவர்களே, இந்தியாவுடைய மொழியியல் கொள்கையை பற்றி பேசிவிட்டு நான் கடந்து செல்கிறேன். பிரிட்டிஷார் இந்தியாவுக்கு வரும்பொழுது இந்தியாவுடைய ஆட்சி மொழி பாரசீக மொழி. என்ன சொல்றீங்க? அதான் கோர்ட் லாங்குவேஜ். அது உங்களுடைய குறிப்பாக பெர்ஷிய மொழி என்பது குறிப்பாக இந்தியாவுடைய காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை that was a court language. இதை பிரிட்டிஷார்கள் வந்து பார்க்கிறார்கள், இப்படி ஒரு மொழி இருக்கிறதே, நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமே என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த மொழி அரசியல், ஏன்னா நீங்க மொழியை தொட்டுட்டீங்கன்னா நாடே தீப்பிடிச்சு எரிஞ்சிடும். ஏன்னா ஒரு தமிழ் தாய் வாழ்த்துக்கு படுற பாடு மொழி அரசியல். அப்போ இவர்கள் பார்க்கும் பொழுது இங்கே உள்ள உயர் ஜாதி இந்துக்கள் அவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் எல்லாரும் பாரசீக மொழியை பயிற்றுவித்தார்கள் என்றால் இந்த தேசத்தினுடைய ஆட்சி அதிகாரம் இவர்களுக்கு சென்று விடுமே, இஸ்லாமியர்களுக்கு சென்று விடுமே, இது கூடாது என்று சொல்லி வெள்ளைக்காரர்களுக்கு மன்றாடி 1816 முதல் முதலாக கல்கத்தாவிலே கல்கத்தா இந்து கல்லூரியை அவர்கள் உருவாக்குகிறார். தவறு செய்வது கிடையாது. இந்த என்னுடைய கிராமம் கரச்சி தொகுதி, என்னுடைய தாயார் அங்கதான் இருக்கிறாங்க. என்னுடைய கிராமத்திலே நீங்க பார்ப்பீர்கள் என்றால் மிஞ்சி போனா 5 அல்லது 10 பேர் தான் ஆங்கில மொழி பேசுவாங்க. சரிங்களா?
எங்க வீட்டுக்கு பின்னால் உள்ள எங்க சித்தி சித்தப்பா அவங்களாம் ஐயாவழி, முன்னாலே ஐயாவழி. எல்லாத்தையும் கேட்டா வைங்களேன், அவங்க பேர் என்னன்னு கேட்டா கூட அவங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஆனால் இன்றைய நாளில் இந்த தேசத்திலே கொண்டு வரப்பட்ட புதிய கல்விக் கொள்கை, the new education policy கொண்டு வந்தாங்க. இந்த இப்போ போன வாரத்துக்கு முதல் வாரம் அங்கே போஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா புதிய கல்விக் கொள்கையை பின்பற்றாத எந்த அரசு நிறுவனங்களும், ஐ மீன் கல்வி நிறுவனங்களும் அவர்கள் வழங்குகின்ற டிகிரி வந்து என்ன செய்யாது, செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அழகாக முன்பாக பேசிய, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசுகிறேன். முன்பாக பேசியவங்க சொன்னாங்க, இந்தியா என்பது ஒரு பரந்துபட்ட தேசம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தேசம். இந்த தேசத்திலே ஒரு அமெரிக்கர் ஒருவர் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அப்படியே ட்ரெயின்ல பிரயாணப்படுகிறார். அவருக்கு ஒரு சந்தோஷம், ஒரு ஆசை, இந்தியரை நான் கண்டுபிடிக்கணும். How do you define a nation? ஒரு தேசம் என்றால் என்ன என்றால், ஒரு தேசத்திலே ஒரு மொழி இருக்க வேண்டும், ஒரு மதம் இருக்க வேண்டும், அதுதான் ஒரு தேசம். இவர் காஷ்மீரிலே பார்த்தா அங்க முஸ்லீமை பார்க்கிறார், அதுக்கு இந்த பக்கம் வந்தா பஞ்சாபுக்கு வந்தா அங்கே பஞ்சாபியை பார்க்கிறார், அதுக்கு இந்த பக்கம் வந்தா பீகார்ல பார்த்தா அங்கே இந்துக்களை பார்க்கிறார், அங்கே இப்ப பார்சியை பார்க்கிறார். திக்குமுக்காடி போனா கொஞ்சம் காட்டுக்குள்ள வந்தா அங்கே மலைவாழ் மக்களை பார்க்கிறார், கன்னியாகுமரி வந்தா கிறிஸ்தவர்களை பார்க்கிறார், திருநெல்வேலி வந்தா கிறிஸ்தவர்களை பார்க்கிறார். கடைசியிலே தன்னுடைய பிரயாண குறிப்பை எழுதுகிறார், நான் இந்தியா முழுவதும் சுற்றி அலைந்தேன் இந்தியரை காண்பதற்கு, இந்தியரை பார்க்க முடியவில்லை. இந்தியா என்பது பரந்துபட்ட ஒரு தேசம், கண்ட்ரி ஆஃப் ப்ளூராலிட்டி. ஆனால் இவர்கள் இவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறார்களே என்று தன்னுடைய புத்தகத்திலே அவர் குறித்துக் கொண்டார். அன்புக்குரியவர்களே, நீங்கள் எங்களுடைய வேதத்திலே ஒரு நல்ல ஒரு பகுதி உண்டு, நோவாவினுடைய பேழை. நோவா பார்த்திருக்கீங்களா? உங்க இஸ்லாமியுடைய உங்களுடைய திருக்குறானில் இருக்குன்னு நினைக்கிறேன். நோவா தன்னுடைய பேழையிலே எல்லா விலங்குகளையும் ஏற்றினாராம். அப்பொழுது நோவா ஆண்டவரிடத்தில் கேட்டார், ஐயா இந்த கொசுவை ஏத்தணுமா, அது கடிச்சாலே டெங்கு வந்துருமே, இதை ஏத்தணுமா அப்படின்னு கேட்டாராம். சொன்னாரா ஆண்டவர், இறைவன் சொன்னார், ஏய், I am a God of plurality. நான் பன்மையை விரும்புகிறவன், நான் பன்மையை விரும்புகிற அந்த தேச பன்மை விரும்புகிறேன். ஒரு இறைவன் பன்மையை விரும்புகிறார். இந்த பன்மையோடு சேர்ந்து வாழ்ந்து இந்த உலகத்துக்கு நற்சாட்சி கொடுப்பதுதான் இந்த பாரத தேசம். இப்படி ஒரு தேசத்தில் நீங்கள் பாகியான் யுவான் சுவாங்குடைய அந்த பயண குறிப்புகளை நீங்கள் படிப்பீர்கள் என்றால், இப்படி ஒரு அற்புதமான தேசத்தை நான் பார்க்கிறேன். பிச்சைக்காரனே கிடையாது, அது ஏழ்மை இல்லை, வறுமை இல்லை, நோய் கிடையாது, வியாதி கிடையாது, மருத்துவமனை கிடையாது. அவ்வளவு ஒரு பரந்துபட்ட ஒரு தேசம் என்று தன்னுடைய பிரயாண குறிப்புகளை எழுதி வைத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை உங்களுக்கு தெரியும் தமிழகத்தினுடைய இந்தியாவுடைய அரசியல் நிலை. இந்த வேற்றுமைகளிலே எப்படி நாம் ஒற்றுமையாக வாழ்ந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல போகிறோம் என்பதுதான் இங்கே நீங்கள் கூடி வந்திருக்கிறீர்கள். ஒருவேளை அருமையான இஸ்லாமிய சொந்தங்களே, ஒருவேளை என்னுடைய குறிப்பாக CAA NRC போன்ற சட்டங்கள் இங்கே பிறப்பிக்கப்படும் பொழுது நான் உங்களுடைய எல்லா பள்ளிவாசல்களையும் நான் போய் பேசினேன், அங்கே போட்டுச்சு. எப்படி இந்த தேசத்தினுடைய மக்கள் பிரித்து துண்டாடப்பட போகிறார்கள் என்பதையெல்லாம் பேசினேன். ஒருவேளை அது மாத்திரமல்ல, குறிப்பாக சென்னையிலே உள்ள அந்த வெள்ளம் வரும் பொழுதும் தமிழகத்திலே கோவிட் பெருந்தொற்று, கொரோனா பெருந்தொற்று காலங்களிலும் உங்களுடைய பங்களிப்பு அதிகமாக பேசப்பட்டது. இதை தொடர்ந்து மற்றவர்கள் வாயிலே நீங்கள் பேச வைத்துக் கொண்டிருங்கள். ரொம்ப மிக முக்கியமான ஒருவேளை இன்றைய காலகட்டத்திலே அநேக அரசியல் இந்தியாவுடைய வலிமையான எஃகு கோட்டையே இதுதான் இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு சட்டம் தான். இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வது, பாதுகாப்பாக எடுத்து செல்வது. ஏன்னா 10 பேர் இங்கிலீஷ் படிச்சுக்கிட்டு இந்த தேசத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். அவர்களுக்கெல்லாம் ஒரு கல்விக் கொள்கை, நம் போன்ற அடிமட்ட மக்களுக்கெல்லாம் வேறொரு கல்விக் கொள்கை. இங்க அந்த இந்தியாவுடைய இப்போ வந்திருக்க அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை நீங்க பாத்தீங்கன்னா ஆடி போய்விடுவீர்கள். ஆடி ஒவ்வொரு வரி வரியாக படிக்கும் பொழுது என்னுடைய பேர குழந்தைகள் எப்படி இந்த தேசத்தை படிக்கப் போகிறார் என்பது தெரியாது. ஒரு ஆங்கில வழியை படிப்பவர்கள் படித்து தப்பித்து ஓடிவிடுவார்கள். ஆனால் தமிழ் வழி படிக்கிறவர்கள் எப்படி குலக்கல்வி அங்கே கொண்டு வருகிறார்கள்? அன்புக்குரியவர்கள், இதையெல்லாம் பேசுங்கள். எங்க கிராமத்துல என் வீட்டுக்கு பின்னால எங்க சித்தி முத்தம்மா, எங்க பெரியம்மா மாரியம்மா, அப்ப அவங்ககிட்ட தான் போய் சொல்லும் பொழுது ஆரிய பிள்ளை இல்லை, திண்ணையிலே பேச வேண்டும். நல்லா கவனிங்க, இதை திண்ணையிலே பேச வேண்டும். எல்லாரும் நாம் ஆங்கில கல்வி அடைந்து இந்த தேசத்தினுடைய உயர் உயர் பதவிகளுக்கு நாம் செல்ல வேண்டும். நீங்க இந்தியா தேசத்தினுடைய உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் நீதிபதிகளுடைய எண்ணிக்கையை பாருங்க, எல்லாருமே உயர் சாதிக்காரர்கள் தான். அந்த இடத்துல நமக்கான பங்களிப்பு என்ன? நம்முடைய மக்களுடைய பங்களிப்பு. நீங்கள் குப்பனும் மாரியப்பனும் மரகதமும் அங்கே போய் நீதி செய்ய மாட்டார்களா? அன்புக்குரியவர்களே, இதை என்ன செய்ய ஆழமாக பேசுங்கள். இந்தியா என்பது சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு நாடு. நீங்கள் பார்க்கலாம், we have a age old practice of tolerance. சகிப்புத்தன்மை இருந்து காலம் காலமாக நம்முடைய மண்ணிலே கொண்ட ஒரு நாடு. ஒருவேளை அதையெல்லாம் உடைத்து இங்கே அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒருவேளை அதையும் நாம் என்ன செய்வோம், வென்றெடுப்போம். அழகாக அந்த பேராசிரியர் சொல்லும்போது சொன்னார், ஒருவனை எதிர்த்தால் கூட என்ன செய், அவனுக்கு போய் சேர்ந்து கொண்டு சொன்னார். எங்க வேதத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழகாக சொல்வார், ஒருவன் உன்னை வலது கண்ணை அடித்தா எப்படி என்ன செய், இடது கண்ணை காட்டு, இடது கண்ணத்தை காட்டு, அப்படிதானே? நான் உங்க வலது கண்ணத்தை அடிக்கும் பொழுது, சரிங்களா, நான் உங்க வலது கண்ணத்தை அடிக்க முடியாது. உங்க இப்படி வந்தாலும் உங்க இடது கண்ணத்தை தான் அடிக்க முடியும், அப்படிதானே? ஒரு பின்னாலே உன்னை அடிக்க வருகிறான் என்றால், இப்ப அவனை அழைத்து ஏன் என்னை அடிக்கிறார், வேணும்னா என்ன இன்னொரு கணத்தை என்ன செய்து கொள், அடித்துக்கொள். பின்னால வந்தாலும் நான் உங்க வலது கண்ணத்தை அடிக்க முடியும், சரிங்களா? முன்னால இருந்து உங்க வலது கண்ணத்தை அடிக்க முடியாது. Unless and until if I have a left hand practice. அப்ப சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சகோதரத்துவத்தை அவர் இங்கே வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்தியா என்றாலே உலகம் முழுவதும். நான் ஒரு முறை ஜெர்மனிலே ட்ரெயினிலே பிரயாணித்துக் கொண்டிருந்தேன். அப்போ ஒரு மனிதன் என்னை பார்த்து கேட்டார், "Are you from Sri Lanka?" என்றார். "No, I am from India." "India" என்று சொல்லும் பொழுது கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தார். நான் அவரை கேட்டேன், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று சொன்னேன். நான் இந்த தேசத்தினுடைய கல்வி அமைச்சர் என்று சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டு விட்டது. நம்மளுடைய கல்வி அமைச்சர் வருகின்ற தேசத்தினுடைய கல்வி அமைச்சர், அந்த கண்ட்ரியினுடைய கல்வி அமைச்சர் ஒரு சாதாரண ஒரு தொடர் வண்டியிலே பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் சொன்னார், "Your country is a land of plurality." உங்கள் தேசம் என்பது பன்மையின் தேசம். அப்படி ஒரு தேசத்தை நான் உலகத்திலே நான் பார்த்ததில்லை. அவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். ஆனால் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அந்த ஒற்றுமை இழந்து வருகிறோம். எப்படி நோவா தன்னுடைய பேழையில எல்லா விலங்குகளையும் சேர்த்து அந்த பேழையை அழைத்து சென்றான், அதே போல இந்த தேசத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ந்து வாழ்வதுதான் இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி. இஸ்லாமியராக இருக்கலாம், பார்சியாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், நாம் யாவரும் ஒரு தாயினுடைய பிள்ளைகள் என்பதை அன்னை தமிழுக்கு நம்ம என்ன முன்னோடியாக இருப்பவர்களை கால்டுவெல் பிறந்த மண். இந்த கால்டுவெல் பிறந்த கால்டுவெல் என்றாலே தமிழ் தான். உலகம் முழுவதும் தமிழ் ஒரு மூத்த மொழி என்று அடைமொழி எழுதி கொடுத்தவர் அந்த மனிதர். அந்த இடத்திலே இருந்து நான் இதை பதிவு செய்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.